வணக்கம் மக்களே, நாம் இந்த ஆரோக்கியமான பதிவில் நம்மளுடைய கண் பார்வையை கூர்மை பெற வைத்துக் கொள்வதற்கும் கண்கள் சார்ந்த பிரச்சனைகள் வராமல் தடுப்பதற்கும் என்னென்ன மாதிரியான ஆரோக்கியமான உணவுகளை எடுத்துக்கொள்ளணும், என்னென்ன மாதிரியான வாழ்க்கை நடைமுறைகளை கடைபிடிக்க வேண்டும் அப்படின்றத பற்றி விளக்கமாக பார்க்க போகிறோம். ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம் உடலினுடைய மிக முக்கியமான உறுப்புகளில் ஒன்றானது கண்கள். கண்கள் இல்லை அப்படின்னா நம்மளால் எந்த ஒரு வேலையுமே வழக்கமாக செய்ய முடியாது அப்படின்றது நமக்கே தெரியும். ஒரு இடத்துக்கு போகிறதுக்கு, வர்றதுக்கு, படிக்கிறதுக்கு, மற்ற எல்லா வேலைகளை செய்து முடிக்கிறதுக்குமே கண் பார்வை திறனானது அவசியம். ஆனால் இன்றைய காலத்தில் கண்கள் சார்ந்த குறைபாடு பல பேருக்கு பல காரணங்களால் ஏற்படுது. ஊட்டச்சத்து குறைபாடாக இருக்கக்கூடிய உணவுகள் எடுத்துக்கொள்ளும் போதும், வயசாகக்கூடிய முதுமை காரணத்தினாலும், ஜெனட்டிக் ரீசன்ஸ், மரபு வழி உள்ளிட்ட பல காரணங்கள், அதே போல் ஃபோன்ஸ், லேப்டாப்ஸ் அதிகமாக யூஸ் பண்ணுறது, இது எல்லாமே மக்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கண்கள் தொடர்பான சிக்கல்களை அதிகரிச்சுட்டே வரும். இது இறுதியில் கண்களில் அழுத்தத்தை உண்டாக்கி கண் எரிச்சல், கண் அரிப்பு போன்ற பாதிப்புகளை ஏற்படுத்தி கண்களை ரொம்ப ரொம்ப பலவீனப்படுத்திடும். அதை சரி செய்ய என்ன மாதிரியான உணவுகள் எடுத்துக்கொள்ளணும், குறிப்பாக இந்த ஒரு பழம் எடுத்துக்கொண்டாலே உங்களுடைய கண் பார்வை திறனெல்லாம் உங்களுக்கு கூர்மையாக கிடைக்கும் அப்படின்னா அது எந்த பழங்களை எடுத்துக்கொள்ளணும், என்னென்ன வாழ்க்கை நடைமுறைகளை கடைபிடிக்கணும் விளக்கமாக பார்ப்போம் வாங்க. அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக்கை கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்குறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நாங்கள் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களை, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். கண் பார்வை மேம்படுவதற்கு சிட்ரிக் அமிலங்கள் இருந்திருக்கக்கூடிய சிட்ரஸ் பழங்களை நம்ம எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். ஸோ இந்த சிட்ரஸ் பழங்களான ஆரஞ்சு, எலுமிச்சை, தக்காளி மற்றும் திராட்சை பழங்களில் கண்களுக்கு நன்மை பயக்கக்கூடிய விட்டமின் சி என்று சொல்லக்கூடிய உயிர் சத்து நிறைந்திருக்கிறது. இது நம்மளுடைய கண்களில் ரத்த நாளங்களுக்குள்ள ரத்த ஓட்டத்தை அதிகரிக்க செய்யறதுக்கு உதவிகரமாக இருக்கும். மேலும் இந்த சிட்ரஸ் பழங்கள் எல்லாமே மற்ற விட்டமின்களோடு இணைந்து கண் புரையினுடைய வளர்ச்சியையும் மற்றும் வயது தொடர்பான மாகுலர் சிதைவையும் ஏஎம்டி டீஜெனரேஷனை எதிர்த்து போராடுது. அதே சமயம் தினசரி உணவுல நம்ம சிட்ரஸ் பழங்களை வந்து சேர்த்துக் கொள்வதன் மூலமாக பார்வையை நம்மளுடைய வாழ்நாள் முழுவதுமாகவே தெளிவாகவும் ஆரோக்கியமாகவும் நம்மால் வைத்திருக்க முடியும். இது கண்களில் ஏற்படக்கூடிய அலர்ச்சி, கண்களில் ஏற்படக்கூடிய வீக்கம் உள்ளிட்ட பிரச்சனைகளுமே நமக்கு வந்து சரி பண்ணிடும். ஸோ இந்த பஃபிங் ஐஸு, அப்புறம் நமக்கு வந்து ட்ரையாக இருக்கக்கூடிய ஐஸு, அதையுமே நமக்கு வந்து பார்த்தோம்னா இந்த ஒரு பழம், இந்த சிட்ரஸ் அமிலங்கள் இருக்கக்கூடிய பழங்கள் வந்து நமக்கு ரொம்ப ரொம்ப சரி பண்ணிடும். ஸோ அப்போ இந்த ஒரு பழத்தை எடுத்துட்டாலே கண் பார்வை கூர்மை பெற வைத்துக் கொள்ளலாம அப்படின்னா நீங்கள் இந்த சிட்ரிக் அமிலங்கள் இருக்கக்கூடிய சிட்ரஸ் பழங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். பாதாம் பருப்புகளை நீங்கள் எடுத்துக்கொள்ளும் போது கண் பார்வையை மேம்படுத்திக் கொள்ளலாம். கண் ஆரோக்கியத்திற்கு நட்ஸ் வகைகள் மிகவும் நல்ல தீர்வளிக்கும். பாதாமில் விட்டமின் இ அதிகமாக இருக்கு. இது நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க செய்வதோடு கண் புரை பிரச்சனை உள்ளவர்களுக்கு பாதாம் பருப்பு செல்கள் சேதமடையாமல் பாதுகாக்கும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் குறைந்தது இப்போ நீங்கள் ஒரு பத்து பாதாம் எடுத்துக்கிறீங்கன்னு வச்சிங்களேன், அதில் ரெண்டு புள்ளி ஐந்து கிராம் புரதம் உங்களுக்கு கிடைக்கும். இது திசுக்களை சரி பண்ணி கண் பார்வை தொய்வடையாமல் முன்னாடியே உங்களுக்கு வந்து கூர்மைப்படுத்தும். இப்போ நீங்கள் இரும்பு சத்து நிறைந்திருக்கக்கூடிய உணவுகள் எல்லாத்தையுமே விட்டமின் சி நிறைந்திருக்கக்கூடிய உணவுகளோடு சேர்த்து எடுத்துக்கொள்ளும் போது அது கண்களுக்கு மிகச்சிறந்த ரத்த ஓட்டத்தை அளிக்கக்கூடிய ஒரு உணவாக மாறும். அப்படிப்பட்ட ஒரு உணவு தான் பாதாம் பருப்பு. மேலும் பாதாம் பருப்புகள் இருக்கக்கூடிய மேங்கனீஸ் சத்து ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் என்று சொல்லக்கூடிய தீங்கு விளைவிக்கக்கூடிய செல் பரவலை எதிர்த்து போராடி கண்களில் ஏற்படக்கூடிய வலியையுமே குறைக்கும். கண்களில் இருக்கக்கூடிய செல்களை வந்து ஆரோக்கியமாக பாதுகாக்கும். பாதாம் பருப்புகள் இருக்கக்கூடிய பாஸ்பரஸ் சத்து நரம்புகள் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கும், குறிப்பாக கண்கள் இருக்கக்கூடிய நரம்புகள் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கும், அந்த கண்கள் இருக்கக்கூடிய நரம்புகள் வழியாக ரத்த ஓட்டத்தை சீரான அளவில் பாய்ச்சுவதற்கும், மங்கலான பார்வையை சரி செய்து வலுப்படுத்துவதற்கும் சிறந்த பங்களிப்பை கொடுக்குது. ஸோ இந்த அளவுக்கு ஊட்டச்சத்துக்கள் இருக்கக்கூடிய பாதாம் பருப்பை நீங்கள் அப்படியே ஸ்நாக்ஸ் மாதிரி டைம்லையும் சாப்பிடலாம். இல்லைன்னா இரவு தூங்குறதுக்கு முன்னாடி சாதாரணமாக நீங்கள் குடிக்கக்கூடிய நீரில் ஊற வச்சுட்டு மறுநாள் காலையில் எழுந்ததுக்கப்புறம் வெறும் வயிற்றில் அதோட தோலை நீக்கிட்டு எடுத்துக்கொண்டாலுமே உங்களுக்கு மருத்துவ நன்மைகள் விரைவாகவே கிடைக்கும். கண் பார்வை மேம்படுவதற்கு கேரட்டை நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். கேரட்டில் விட்டமின் ஏ அதிகமாக இருக்குது. இது ஆரோக்கியமான பார்வைக்கு தேவையான குறிப்பிடத்தக்க ஊட்டச்சத்து தான் இந்த விட்டமின் ஏ. அதனால் நீங்கள் கேரட்டை அதிகமாக எடுத்துக்கொள்வதில் தப்பு கிடையாது. வாரத்தில் தொடர்ந்து கேரட் எடுத்துக்கொண்டே இருக்கலாம். கேரட்டில் பீட்டா கரோட்டின் இருக்குது. இது விட்டமின் ஏவாக மாறும். இது தவிர கேரட்டில் லூடின் என்ற ஆன்டி ஆக்சிடென்ட் இருக்குது. ஸோ இந்த ஆன்டி ஆக்சிடென்ட் நிறைந்திருக்கக்கூடிய உணவுகள் கண்களில் இருக்கக்கூடிய மாகுலர் நிறமினுடைய அடர்த்தியை அதிகரிக்கிறதாக கண்டுபிடிச்சிருக்காங்க. இதனால உங்களுடைய விழித்திரை சிறப்பாக பாதுகாக்கப்பட்டு மாகுலர் சிதைவுக்கான உங்களுடைய ஆபத்தை கேரட் வந்து குறைச்சிரும். கேரட்டை நீங்கள் வந்து சமைத்து சாப்பிட்றது தான் ஆரோக்கியம். பச்சையாகவும் நீங்கள் சாப்பிடலாம், ஜூஸாகவும் எடுத்துக்கலாம். ஆனால் மருத்துவ குறிப்பின்படி கேரட்டை வந்து நீங்கள் சமைத்து எடுத்துக்கொள்ளும்போது ஊட்டச்சத்துக்கள் முழுமையாக கிடைக்கப்பெற்று மருத்துவ நன்மைகளும் விரைவாக கிடைக்கப்பெறும். கழிவுகளும் உங்களுக்கு முறையான அளவில் வெளியேற்றப்படும். ஸோ கேரட்டை வந்து நீங்கள் கூடுமான வரைக்கும் சமைத்து சாப்பிடுங்க, நல்லது. கண் பார்வை மேம்படுவதற்கு கிரீன் வெஜிடபிள்ஸ் என்று சொல்லக்கூடிய பச்சை இலை காய்கறிகள் எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். பொதுவாக பச்சை இலை காய்கறிகளில் vitamin A, vitamin C, lutein, நார் சத்து, ஃபோலிக் அமிலம், விட்டமின் கே, மெக்னீசியம், கால்சியம், இரும்புச்சத்து, பொட்டாசியம் போன்ற பல சத்துக்கள் நிறைந்திருக்கு. அப்போ நம்ம எடுத்துக்கொள்ளக்கூடிய இந்த பச்சை இலை காய்கறிகள் இருக்கக்கூடிய லூடின் வந்து ஒரு மிக சிறந்த ஆக்சிஜனேட்டரி. இது என்ன பண்ணும் அப்படின்னா கண் சருமங்கள் இருக்கக்கூடிய ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் என்று சொல்லக்கூடிய தீங்கு விளைவிக்கக்கூடிய செல் பரவலை தடுத்து செல்கள் சேதமடையாமல் பாதுகாப்பதோடு கண்களில் ஏற்படக்கூடிய சிதைவையுமே தடுக்கிறது. கேழ்கீரை, முட்டைகோஸ், நிறைய கீரை வகைகள், ப்ரக்கோலி, இது கூட வந்து சீமை சுரக்காய், மக்காச்சோளம், பச்சை பட்டாணி போன்றவற்றை கூட நீங்கள் ஆரோக்கியமான கண் பார்வைக்கு எடுத்துக்கொள்ளலாம். தினமும் காய்கறிகளை நம்ம உணவுகளை சேர்த்துக்கணும். காய்கறி வடிசாறு காலை மாலை வேளைகளில் அது வெஜிடபிள் சூப் எடுத்துக்கலாம். இதே கீரைகளை நம்ம சாப்பிட்றோம் அப்படின்னா சுழற்சி அடிப்படையில் ஒரு ஒரு கீரைகளை வாரத்தில் ஒரு தடவை சாப்பிடணும். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ இந்த வாரம் முருங்கைக்கீரை சாப்பிட்றோம்னா அடுத்த வாரம் புதினா இலைக்கீரை, அடுத்த வாரம் கருவேப்பிலை இலைக்கீரை, அதுக்கப்புறம் பசலைக்கீரை, பாலைக்கீரை, அது மாதிரி நிறைய வகைகளை கீரைகளை வந்து நம்ம எடுத்துக்கொண்டே இருக்கணும். கண் பார்வை மேம்படுவதற்கு முழு தானியங்களை நம்ம எடுத்துக்கொள்ளலாம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா மற்ற எந்த உணவுகளை தாண்டியும் கண் பார்வை மேம்படுத்துவதற்கு உங்களுக்கு முழு தானியங்கள் மிக நல்லது. ஏன் அப்படின்னா இது வந்து அந்த வெள்ளை அரிசி, பாஸ்தா, பதப்படுத்தப்பட்ட ரொட்டி போன்ற மற்ற வகை கார்போஹைட்ரேட்டுகள் மாதிரி கிடையாம குறைந்த கிளைசமிக் குறியீட்டை கொண்டிருக்கக்கூடிய உணவுகள். ஸோ இது தவிர முழு தானியங்களில் விட்டமின் இ, ஜிங்க் சத்தெல்லாம் இருக்கு, நியாசின் சத்தும் இருக்கு. ஸோ இதன் மூலம் கண்புரை, வயது தொடர்பான மாகுலர் டீஜெனரேஷன், ஏஎம்டி அபாயத்தை நம்ம குறைத்துக் கொள்ளலாம். அதுவும் இல்லாமல் முழு தானியங்கள் நம்மளுடைய ரத்தத்தில் சர்க்கரையினுடைய அளவை அதிகரிக்கிறத குறைக்கிறதால காலப்போக்கில் உங்களுக்கு வயசானதுக்கப்புறம் அந்த விழித்திரை சேதமாக தடுக்கப்படும். ஏன்னா ஒரு சில பேருக்கு பார்த்தீங்கன்னா அந்த சுகர் ப்ராப்ளம் இருந்தால் கண் பார்வை திறன் அவங்களுக்கு பாதிக்கப்படும். ஸோ அந்த மாதிரி ப்ராப்ளம் ஆகக்கூடாதுன்னா முழு தானியங்களை இப்போ இருந்து தொடர்ந்து நம்ம எடுத்துக்கொண்டு வரணும். எனவே குயினோவா, பழுப்பரிசி, ஓட்ஸ் மற்றும் முழு கோதுமை ரொட்டி போன்ற ஆரோக்கியமான முழு தானியங்களை தொடர்ந்து நம்ம எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியமாக இருக்கு. கண் பார்வை மேம்படுவதற்கு மீன் உணவுகளை நம்ம எடுத்துக்கொள்ளலாம். குறைந்தபட்சம் நீங்க வாரத்திற்கு இரண்டு முறை மீன் சாப்பிடுவது உங்களுக்கு மிகவும் நல்லது. அதிகமான எண்ணெய் சேர்க்காம அளவாக எண்ணெய் சேர்த்து சாப்பிட்டீங்கன்னா கொலஸ்ட்ரால் பிரச்சனை இல்லாமல் உங்களுடைய இதயத்தையும் உடலையும் கண் பார்வையுமே மீன் வந்து உங்களுக்கு மேம்படுத்தும். ஸோ இப்போ மீன்களை சாப்பிட்றது வயதாகும் போது கூட உங்களுடைய கண்களில் உண்டாகக்கூடிய பிரச்சனைகள் வந்து உங்களை பாதுகாக்கிறதுக்கு உதவிகரமாக இருக்கும். மீன்கள் இருக்கக்கூடிய ஒமேகா த்ரீ கொழுப்பமிலங்கள் கண்களில் ஏற்படக்கூடிய மாகுலர் சிதைவை தடுக்கிறதுக்கு உதவிகரமாக இருக்கு. டியூனா மீன், சால்மன் மீன், காணாங்கெழுத்தி மீன், நெத்திலி மீன், மத்தி மீன் போன்றவற்றெல்லாம் நம்ம அதிகமாக எடுத்துக்கொள்ளலாம். ஒமேகா த்ரீ கொழுப்பமிலங்கள் இருக்கக்கூடிய இபிஏ மற்றும் டிஹெச்இ ஆகியவை ட்ரை ஐஸ், அந்த உலர்கண்கள் தொடர்பான வீக்கத்தை கட்டுப்படுத்துறதுல மிக முக்கியமான பங்கு வகிக்கக்கூடியதாக இருக்கு. ஸோ அப்போ மீன்கள் நம்ம எடுத்துக்கொள்ளும் போது சுழற்சி அடிப்படையில் பார்த்தோம் அப்படின்னா நம்மளுடைய கண் பார்வை வந்து கூர்மையாக இருக்கும். இப்போ வீக்லி டூ டைம்ஸ் வந்து மீன் நம்ம எடுத்துக்கிறது நமக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. கண் பார்வை மேம்படுவதற்கு முட்டை நம்மளுடைய உணவுகள் எடுத்துக்கலாம். முட்டை வந்து கண் ஆரோக்கியத்திற்கு சிறந்த உணவாகும். முட்டையில் அடங்கியிருக்கக்கூடிய விட்டமின் ஏ, லூடின், ஜியாக்சாந்தின் மற்றும் ஜிங்க் சத்து எல்லாமே கண் ஆரோக்கியத்தை பாதுகாக்கும். முட்டையினுடைய வெள்ளை கருவு போலவே அதில் இருக்கக்கூடிய புரதத்தை போலவே மஞ்சள் கருவில் இருக்கக்கூடிய கோலோஜன் கண்களுக்கு கீழே இருக்கக்கூடிய சுருக்கங்களை தடுக்கிறதுக்கும் ஹெல்ப் பண்ணும். அதாவது கண் கருவளையங்கள், சுருக்கங்கள், கண்களை சுற்றிய வீங்கிய தோற்றம் இதெல்லாமே ஏற்படாமல் நமக்கு பாதுகாக்கும். ஸோ முட்டை வந்து என்னதான் ஆரோக்கியமாக இருந்தாலும் அதை நம்ம வந்து அவித்து சாப்பிட்றது நமக்கு நல்லது. அதை விட்டு நம்ம ஆம்லேட், ஆஃப் ஆயில் போன்ற வடிவங்களில் முட்டையை சாப்பிட்றது, எண்ணெயில் வறுத்து பொரித்த பொடிமாஸ் போன்ற வடிவங்களில் முட்டையை சாப்பிட்றது, இன்னும் பார்த்தீங்கன்னா அந்த பச்சை முட்டையை அப்படியே சாப்பிட்றது, இந்த மாதிரி முறைகள்லாம் நம்ம பண்ணக்கூடாது. இது நமக்கு வந்து ஒரு சதவீதம் கூட நன்மைகளை தராது. இன்ஃபெக்ஷன்ஸ், நுண்ணுயிர் தொற்றுகளை தான் ஏற்படுத்தும். அதனால் நம்ம கவனமாக இருக்கணும். எப்போதுமே நீங்கள் வந்து ஆவியில் வேக வைத்த அவித்த முட்டை, அதாவது நீராவியில் வேக வைத்த அவித்த முட்டைகள் எடுத்துக்கிறது நல்லது. முட்டையை குழம்புகளில் வந்து சேர்க்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த உணவுகளை தொடர்ந்து சுழற்சி அடிப்படையில் நீங்கள் எடுத்துக்கொள்ளும் போது ஊட்டச்சத்து குறைபாடால கண்கள் சார்ந்த குறைபாடுகள் உங்களுக்கு நீங்கி கண் பார்வை கூர்மையாக இருக்கும். கண்கள் சார்ந்த பலவிதமான பிரச்சனைகள் வராமல் தடுக்கப்படும். அதுக்கப்புறம் அந்த ஒரு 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 விதமான மீட்பு நடவடிக்கைகள், செக்கப் எல்லாம் நீங்கள் அடிக்கடி பண்ணிக்கிட்டு இருக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியமாக இருக்குது. இப்போ ஒரு நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆரோக்கியமான உறக்கம் இருக்கணும். எட்டு மணி நேரம் இரவு நேர உறக்கம் இருக்கணும். உறக்கம் வந்து குறையும் போது அது கண் பார்வையினையும் திறனையுமே பாதிக்கும். அதே போல் தண்ணீர் வந்து வறட்சி உங்களுடைய உடலில் ஏற்படாத அளவுக்கு நீங்கள் மூணு லிட்டருக்கும் மேலே எவ்வளோ வேணால் குடிக்கலாம். மூணு லிட்டருக்கும் குறைவாக தண்ணீர் குடிக்கக்கூடாது. ஸோ அந்த தண்ணீர் குடிக்கிறதும் தூக்கமும் உங்களுக்கு கரெக்டான லெவலில் இருக்கும்பொழுது கண் பார்வை திறனானது கூர்மையாக இருக்கும். வெளியே செல்லும்போது கண்களை பாதுகாக்கக்கூடிய கவச நடைமுறைகளை வந்து மேற்கொள்ளுங்க. அப்போ தான் கண் பார்வை வந்து தொய்வடையாமல் முன்னாடியே நீங்கள் எப்போதுமே பிரைட்டாக வச்சுக்கலாம். உங்களுக்கு எப்போதும் இந்த மங்கலான பார்வை, கண்களிலிருந்து நீர் வடியக்கூடிய பிரச்சனை அல்லது நாள்பட்ட தலைவலி, இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் இருந்துச்சுன்னா உடனடியாக நீங்கள் மருத்துவரை வந்து அணுகணும். ஏன்னா கண் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளை எப்போதுமே நம்ம ஆரம்ப கட்டத்திலே சரி பண்ணிடணும். அது ஆரம்ப கட்டத்தில் நம்ம கவனிக்காம விட்டுட்டோம் அப்படின்னா நாளடைவில் நம்மளுடைய கண்களை பாதிக்கக்கூடிய அளவுக்கு அது நம்ம ப்ராப்ளத்தை வந்து கொண்டு போய் விட்டுரும். அதனால கண்களுக்கு ஊட்டச்சத்து அளிக்கக்கூடிய உணவுகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்கறதை காட்டிலும் கண் பார்வையை மேம்படுத்திக் கொள்வதற்கான வழிமுறைகளை மேம்படுத்தி அதை அந்த ஃபாலோ பண்ணுங்க அந்த ரூட்ஸ் எல்லாமே. ஸோ அப்போ தான் கண் பார்வையில் பிரச்சனை இல்லாமல் நலமோடு வாழக்கூடிய வாய்ப்பை பெறுவீங்க. அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.